வணக்கம், welcome to K C collection. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சாரீங்க நல்ல ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன் தான், நியூ அரைவல். அதே மாதிரி பவுச் பேக்கு உள்ள பனாரசி சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணியே கேட்டாங்க, ஃபோன் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க, நான் அதை பார்க்கல. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஆஃபரில் கொடுங்க சாரீ அப்படின்னு சொல்லி நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. சரிங்க நான் போடுறேன் வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ரெகுலர் கஸ்டமர் பார்க்க மாட்டேங்கிறீங்களா என்னங்கிறது எனக்கு அது தெரியல வீடியோவை. இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வீடியோ பார்க்கலனாலும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதில் ஃபோட்டோஸ் வரும், நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் குரூப் இருக்குங்க, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் போக தெரியலங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஸ்பிளேயில் ஒரு நம்பர் தெரியும் இல்லைங்களா, அதுக்கு ஹாய் மெசேஜ் போட்டு குரூப் லிங்க்கு கேளுங்க, நான் அனுப்புகிறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள சூப்பரான பனாரசி சில்க் சாரீ. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலர் சில்க் சாரியில் இருக்கிற சேம் அதே பார்டர் வாங்கின ப்ரைஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஓகேங்களா? நல்லா பார்டர் வந்து சூப்பராக இருக்கும். கிளாத்து பாருங்கள், வெடச்சிக்கிட்டுலாம் இருக்காது, நல்லா சாஃப்ட்னஸ் மெட்டீரியல். ஓகேங்களா? சூப்பரான மெட்டீரியல். இந்த சாரீ உங்களுக்கு ஓப்பன் வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ஃபோல்டிங்கே வேறு மாதிரி மடிச்சிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டருங்க, ரெண்டு சைடும் அழகான சேம் பார்டருங்க பாருங்கள். பேக் சைடெலாம் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு சில்க் சாரியில் இருக்கக்கூடிய பார்டர் சூப்பராக ஹைலைட் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி செடி டிசைன், அதில் ஃப்ளவர் கான்செப்ட் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் கலர். இது பாருங்கள், இது பல்லு சைடுங்க. ஓகே, இது பல்லு, இது ப்ளவுஸுங்க. ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் இந்த பார்டர் வந்துடும். அவ்வளோ ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக், நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரீ தான் இது. ஓகேங்களா? நல்ல ஃபங்க்ஷனுக்கே நம்ம வேர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃபைன் குவாலிட்டி உள்ள சூப்பரான சாரீ தாங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க, டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கேட்லாக் ஐட்டம், கம்பெனி ஐட்டம். இந்த சாரியோட ப்ரைஸுங்க ஜஸ்ட்டு நைன் நைன்ட்டி மட்டுமே. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, ஆயிரம் ரூபாய்க்கு அம் பத்து ரூபா கம்மி. நீங்கள் அதை பாதிக்கு பாதி ப்ரைஸில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு சேலஞ்சான சேலஞ்சிங்கான ஓப்பன் ப்ரைஸில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டுமே. அதுவும் ஷிப்பிங்கோட உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது எல்லாம் இந்த இந்த வீடியோ இது உங்களுக்கான வீடியோ. நல்லா பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான சாரீ. ஓகேங்களா? நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள சாரீ தான் இது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதே போல் பவுச் பேக்கிங் தான். ஓகேங்களா? நல்ல ஒரு கம்பெனி ஐட்டம். பாதிக்கு பாதி ரேட்டுங்க. அதனால் பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பவுச் பேக்கிங்லேயே நான் உங்களுக்கு சாரீ சென்ட் பண்ணி விட்டுருவேன். இது பாருங்கள், இது நல்ல ஒரு வைலட் கலருங்க. இங்கே பாருங்கள், கேட்லாக்கில் பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எதுலேயுமே பார்க்க வேண்டாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹைலைட்டாக பார்டர் கொடுத்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளேல தர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாதிக்கு பாதி ப்ரைஸுங்க இருக்குங்க. என்னுடைய வாங்கின ப்ரைஸை விடவே நான் உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறேன். எனக்கு வாங்கின ப்ரைஸ் கூட இது கிடையாது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்டால் கேட்டாங்க, ரெண்டாவது நம்ம கிளியர் பண்ணோம் அப்படிங்கிறதுனாலையே தான் கொடுக்கறது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது நல்லா பிளாக் கலருங்க இது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டுமே. நம்ம சில்க் சாரியே சில்க் சாரீ தாங்க. ஓகேங்களா? இது பாருங்கள், இது நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும். வாங்கின ப்ரைஸை விடவே ப்ரைஸ் ரொம்ப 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 கம்மிங்க. இது பாருங்கள், இது நல்ல ஒரு மெஜந்தா கலர். எல்லாத்துக்குமே பவுச் பேக்கிங் இருக்குது. கேட்லாக் ஐட்டம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டுமே. ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டர் கொடுத்துருப்பாங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். இது ஒரு சூப்பரான சித்தான் பிராண்டு உள்ள company item, fancy cotton saree. நல்ல ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக்கு. ஓகேங்களா? நல்லா ஃப்ளீட்ஸ் எடுத்து வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், வெடச்சிக்கிட்டுலாம் இருக்காது. ஓகேங்களா? இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு வைலட் கலருங்க. இது வைலட் கலர். கீழ் சைடு பார்டர் நல்ல ஒரு மேங்கோ மேங்கோ கலருங்க. ஓகேங்களா? மேங்கோ கலர். இது மாம்பழ கலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரு. அதில் இக்க டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இக்க டிசைன் கொடுத்துருக்காங்க. இதனுடைய பல்லும் ப்ளவுஸும் காமிச்சார்.
இது நமக்கு பல்லு சைடுங்க. ஸ்மூத் ஃபேப்ரிக். ஓகேங்களா? Smooth fabric. இது பல்லு சைடுங்க. பல்லு சைடு இந்த மாதிரி தாசல்ஸ் கொடுத்துருவாங்க. இது ப்ளவுஸு. இந்த பார்டர் என்ன கலர், மாம்பழ கலர் இருக்கோ அதே கலரில் நமக்கு பல்லும் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. சேரீயோட டிசைன் பார்த்துக்கோங்க. எல்லாமே கிளியரன்ஸ் சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காது. எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு ஃபோர் நைன்ட்டி மட்டுமே, நானூற்றி தொண்ணூறுரூபா மட்டுமேங்க. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். வாங்கின ப்ரைஸை விடவே கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வேணுங்கிறவங்க பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே கிளாத்து தான், டிசைன் மட்டும்தான் நமக்கு சேஞ்ச் ஆகும். இது பல்லு சைடுங்க. அழகான தாசல்ஸ் கொடுத்துட்றாங்க. அதாவது ஒரு மெரூன் காஃபி மாதிரி இருக்குது, மெரூன் மாதிரியும் இருக்குது. இது சாரியோட கலர். நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலருக்கு பார்டர், அதே மாதிரி பல்லு ப்ளவுஸு. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். நல்ல ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக். ஜஸ்ட்டு ஃபோர் நைன்ட்டிக்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வீடு தேடி சேரீ வந்துடுங்க. இக்கட் டிசைனில் பார்டர் கொடுத்து செமையாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தான். இங்க பாருங்கள், catalogue item, company item. Siddhant brand கேள்விப்பட்டிருப்பீங்க, கம்பெனி ஐட்டம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது நல்ல ஒரு பிங்க் கலருங்க. பிங்க் கலருக்கு உங்களுக்கு பாட்டில் க்ரீன் கலர் இது. ஓகே, இந்த பார்டர் கலர் பார்த்துக்கோங்க. இந்த கலரில் தான் நமக்கு பல்லும் இருக்கும், ப்ளவுஸும் இருக்கும். இது அப்படியே உல்டாவாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் சாரீ, அதில் நமக்கு ரெட் கலர் வந்து பல்லு அண்டு ப்ளவுஸ். இந்த கேட்லாக் பாருங்களேன், சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து பிங்க் கலர் உள்ள சாரீக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு பசுமினா சில்க் சாரீ. இது ஒரு மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும் மெட்டீரியல். அவ்வளோ ஃபோல்டிங் சூப்பராக இருக்கும். இது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த சாரீ. ஓகேங்களா? பாருங்களேன், மெட்டீரியல் வந்து நமக்கு ஒரு கிரேப் சில்க்ஸ் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கிரேப் மாதிரி தான் இருக்கும் இது. நல்ல ஒரு க்ரீன் கலருங்க. அதில் ரெண்டு சைடும் நமக்கு இந்த மாதிரி டான்ஸிங் கேர்ள் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, பல்லு உள்ள உள் பக்கமாக இருக்குது. ஓகே, ஜஸ்ட்டு நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிக்கு அது ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கு. நமக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது நல்ல ஒரு வைலட் கலருங்க. இது இங்கே பாருங்கள், கேட்லாக் பாருங்கள். எல்லாமே கேட்லாக் ஐட்டம், கம்பெனி ஐட்டம் தான். ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஒன் டே ஆஃபர் மட்டுமே. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது நல்ல ஒரு ஹனி கலருங்க. இது பாருங்கள், ஹனி கலர். உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளேல தர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இது நல்லா பார்த்தீங்கன்னா பியோர் மல்மல் காட்டன் சாரீங்க இது. ஓகேங்களா? பியோர் மல்மல்ல நமக்கு அந்த ஜரி லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஸ்டஃப்பு நல்லா சூப்பராக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் இது. சாரியோட டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா வந்து ஒரு ஒயிட்டுங்க. ஒயிட்டில் நமக்கு அந்த கேரளா கேரளா காட்டனில் அந்த ஜரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டைலில் மல்மல்லில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பல்லு அண்டு ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுலேயுமே நமக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு அதாவது ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டு உள்ள பியோர் மல்மல் காட்டன் சாரீ. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளே தர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு ஃபைவ் எயிட்டி மட்டுமே. ஃபைவ் எயிட்டிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சேம் அதே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேறு. இது ஒரு ப்ளூ கலர் இது. ஓகேங்களா? வாங்கின ப்ரைஸு விட கம்மியாக இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் எயிட்டி மட்டுமே. One twenty count pure mulmul cotton saree இது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுவுமே சித்தாந்த் பிராண்டு. சித்தாந்த் பிராண்டில் நல்ல ஒரு லினன் காட்டன் சாரீ. இது ஒரு பிஸ்கட் கலருங்க. இது பிஸ்கட் கலர். ரெண்டு சைடு நமக்கு இந்த மாதிரி சில்வர் ஜரியில் பார்டர் கொடுத்துருவாங்க. இது கீழ் சைடு இந்த மாதிரி ஃப்ளவர் கான்செப்டில் இருக்கும். மெட்டீரியல் பார்க்கலாம், ஸ்டஃப்பு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அயன் பண்ண வேண்டாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க எந்த சாரியுமே அயன் பண்ணணுங்கிற கண்டிஷன் கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். Easy to wear, easy to maintenance. பாருங்கள், இது பல்லு சைடு அழகாக ஃப்ளவர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. இந்த கலரில் தான் நமக்கு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. தாசல்ஸுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இது ப்ளவுஸு. உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளேல தர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது பாருங்கள், எயிட் ஃபிஃப்டி. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபோர் ஃபிஃப்டிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இது ஜஸ்ட்டு ஒன் டே ஆஃபர் மாதிரி தான். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you so much.